Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான கோதுமை மால்ட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மால்ட்டு செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு டீஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கலாம், பத்து முந்திரி, ஒரு கப் துருண வெல்லம் எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச முந்திரியை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்ச கோதுமாவும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கோதுமையுடைய பச்சை வாசனை போனால் போதுங்க, ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம வறுத்து வச்ச கோதுமாவில் ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகளே இல்லாமல் நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை வச்சு மூணு கப் தண்ணியை சேர்த்து நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்ச கோதுமை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி வெல்லத்தை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம கோதுமாவில் வெல்லம் நல்லா கரைஞ்சி வெந்து வந்துடுச்சிங்க. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காவை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் நான் ஏற்கனவே பாசிப்பருப்பு வேக வச்சுருந்தேங்க. இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு பதிலாக கடலப்பருப்பு கூட வேக வச்சு சேர்த்துக்கலாங்க. நம்ம மால்ட்டு சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்பட்டால் நல்லா டேஸ்ட்டாக வரும். மீதமுள்ள பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மால்ட்டில் பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக வருங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம மால்ட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோதுமை மாவு மால்ட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி மால்ட்டு செய்யாமல் இந்த மாதிரி கோதுமை மாவையும் பாசி பருப்பை வச்சு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த மால்ட்டு சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.